இந்த காணொளியில நாம 40ல இருந்து தொடங்கி 10 பத்தா எண்ணிக்கைய கூட்டிக்கிட்டே போக போறோம். இங்க இருக்கக்கூடிய காலியான கட்டங்களை நிரப்ப போறோம். இப்போ இங்க அதாவது 40ல இருந்து தொடங்கலாமா? முதல்ல 40 அப்படிங்கறதுல 4 பத்துகள் இருக்கு இல்லையா? அதோட மேலும் ஒரு 10 கூட்டினா நமக்கு 5 பத்துகள் ஆயிடும். அப்படின்னா 50ன்னு விட கிடைக்கும். இப்போ இதோட ஒரு 10 கூட்டுனா நமக்கு 6 பத்துகள்னு கிடைக்கும். அதாவது 60 கிடைச்சிடும். இப்போ நாம மேலும் ஒரு 10 சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 7 பத்துகள் கிடைச்சிரும் இல்லையா? அப்போ 70. ஆனா இங்க நாம 70ன்னு தட்டச்சு செய்ய தேவையே இல்லை. ஏன்னா அந்த 70ங்கிறத அவங்க ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. இப்போ 7 பத்துகள் அதாவது 70 இருக்கு. அது கூட ஒரு 10 சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 8 பத்துகள் அதாவது 80 கிடைச்சிடும். இப்போ அது கூட ஒரு 10 கூட்டணும் அப்படின்னா நமக்கு 9 பத்துகள் கிடைக்கும். அதாவது 90. அவ்வளவுதான், கட்டங்களை நிறைச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு கணக்கை செய்யலாமா? இங்க பாத்தீங்கன்னா இப்ப நாம 656ல இருந்து 10 பத்தா கூட்ட போறோம். வழக்கம் போல இங்க இருக்கிற காலியான கட்டங்களை தான் நிரப்ப போறோம். சரி, ஒவ்வொரு முறையும் 10 கூட்டணும். இதுல 6 நூறுகளும் 5 பத்துகளும் 6 ஒன்றுகளும் இருக்கு இல்லையா? இப்போ நாம இது கூட தான் இன்னொரு 10 கூட்ட போறோம். இப்போ ஏற்கனவே இங்க 5 பத்துகள் இருக்கு இல்லையா? நமக்கு இப்போ 6 பத்துகள் தான் தேவை. அதனால மேலும் ஒரு 10 கூட்டினா இங்க 6 பத்துகள்னு ஆயிடும். அதனால நம்மோட விட 666ன்னு ஆயிடுது. அதாவது 6 நூறுகள், 6 பத்துகள், அப்புறம் 6 ஒன்றுகள். சரி, இப்போ மீண்டும் ஒரு தடவை 10 கூட்டலாம். ஏற்கனவே நம்ம கிட்ட 6 பத்துகள் இருக்குல்ல, அது கூட மேலும் ஒரு 10 கூட்டுனா 7 பத்துகள் தானே? அப்படின்னா 676. இப்ப நாம மேலும் ஒரு 10 கூட்ட போறோம். இப்ப நமக்கு 6 நூறுகளும் 8 பத்துகளும் அப்புறம் ஒரு 6ம் கிடைக்கும். அதாவது 686ன்னு கிடைக்கும். நாம மறுபடியும் ஒரு 10 கூட்டலாம். அப்படி கூட்டணும் அப்படின்னா இங்க ஏற்கனவே 8 பத்துகள் இருக்கு இல்லையா? அது இப்போ 9 பத்துகள்னு ஆயிடும். அப்போ 696. அடுத்ததுதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்க போகுது.
நான் இதோ இது கூட மேலும் ஒரு 10 கூட்ட போறேன். நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதோ இந்த 10வது இடத்துல என்ன வரும்? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இங்க 6 நூறுகள் அப்புறம் 9 பத்துகள் அப்படிங்கறத 69 பத்துகள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால இப்போ அது கூட மேலும் ஒரு 10 கூட்டலாம். அப்படி கூட்டினா 70 பத்துகள்னு ஆயிடும். அப்போ இங்க 70 பத்துகள் மற்றும் 6 ஒன்றுகள்னு வரும். அப்போ இங்க 696ஓட மேலும் ஒரு 10 கூட்டினா நமக்கு 706ன்னு விட கிடைக்கும். இதை நாம மறுபடியும் சரி பார்த்தோம் அப்படின்னா 65 பத்துகள் அப்புறம் 6 ஒன்றுகள். அப்போ 65 பத்துகள், 66 பத்துகள், 67 பத்துகள், 68 பத்துகள், 69 பத்துகள், அப்புறம் 70 பத்துகள். அதுதான் 706. இனிமே உங்களால பத்துகளோட மடங்குகளை அழகா எண்ண முடியும் இல்லையா?